வருத்தம் என்னவென்றால் போலிகளை புரிந்து கொள்ளவும் பிரித்தறியவும் நாம் கொஞ்சம் பின்னடைவில் இருக்கிறோம். எத்தனை போலிகள்! போன வாரத்தினுடைய செய்தி, பதினைந்து வருடம் ஒருவன் ஷேக் இமாம் அல் ஹாதி என்று சொல்லி ஈரானிலே ஒரு மிகப்பெரிய ஆலிமாக வலம் வந்திருக்கிறான். அவன் ஒரு யூதன், அவனுக்கு பெயர் சைமன். எவ்வளவு தூரம் போயிருக்கிறான், வழிபாடுகளில் தலைமை ஏற்கிறான், இஜ்திமாக்களில் தலைமை ஏற்கிறான், மெம்பர் படிகளில் குத்துபா ஓதுகிறான். ஒட்டுமொத்த அங்க இருக்கிற ஈரான்ல தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு அவன் எல்லா துஆக்களும் செய்கிறான். அவனுக்கு பின்னாலே ஒரு பெரும் கூட்டம் ஷேக் அல் இமாமுல் ஹாதி என்று அவனை கொண்டாடுகிறார்கள். பதினஞ்சு வருஷத்திற்கு பின்னாலே அவன் ஒரு உளவாளி என்பதும் கூட இருக்கிற மக்களை காட்டிக் கொடுக்கிறான் என்பதும் இப்போது வெளியாக இருக்கிறது என்றால் போலிகளை நாம் அடையாளம் காண தவறி இருக்கிறோம் என்று பொருள். இதுல ரொம்ப எச்சரிக்கை தேவை. குறிப்பாக நீங்கள் வாங்கும் பொருள்களில் போலி இருக்கிறதா பார்க்கிறீர்கள், நீங்கள் வாங்கும் மிஷின்களில் போலி இருக்கிறதா என்று பார்க்கிறீர்கள், அத்தனை டாக்குமெண்ட்டுகளிலும் போலி டாக்குமெண்ட் எது உண்மை எது என்று பார்க்கிறீர்கள். ஆன்மீக ரீதியாய் மார்க்கத்தினுடைய பெயரால் இருக்கக்கூடிய போலிகளை இனம் பிரித்து அடையாளப்படுத்தி அறிய வேண்டியதும் அவைகளிட அவர்களிடமிருந்து தள்ளி இருப்பது மட்டுமல்ல, அவர்களை அப்புறப்படுத்த வேண்டியதும் நம்முடைய பொறுப்பாகும்.